السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், ஷுஹதாக்கள், சாலியீன்கள், நல்லடியார்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை போற்றி பல இடங்களிலே பல வசனங்களிலே நமக்கு தெளிவாக அழகாக எடுத்து காட்டுகிறார். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகின் தலை சிறந்த ஒரு லீடராக, தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் 63 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். அதிலே மக்காவிலே 53 ஆண்டுகளும் மதீனாவிலே 10 ஆண்டுகளும் வாழ்ந்தார்கள். அவர்களின் வாழ்க்கையின் போது ஒரு தடவை கூட பொய் சொன்னது கிடையாது. அமானத்திலே, அவரிடத்திலே வைக்கப்படும் அமானிதத்திலே மோசடி செய்தது கிடையாது. அவருடைய பெயர் அமீன் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட புகழ் பெற்றவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதர்.
அதே போல ஒருவருடைய மனதை கூட நோகடித்தது கிடையாது, ஒருவருடைய மனதை கூட புண்படுத்தியது கிடையாது. அப்படிப்பட்ட மாமனிதர் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, மேலும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை நாம் பார்த்தோமேயானால் வியந்து அதிசயித்து போவோம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா மக்களை விட தீனுல் இஸ்லாம் என்ற நல்ல மார்க்கத்தை, தீனுல் இஸ்லாம் என்ற நல்ல மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எல்லா சமூகத்தை விட நல்ல நூல், நல்ல கிதாப் திருமறை குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதமான திருமறை குர்ஆன் நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல எல்லாவற்றையும் விட மிக மிக சிறப்பு எதுவென்றால் சர்க்காரே ஆலம் தாஜிதாரே மதீனா அஹ்மதே முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். நாம் சொல்ல வேண்டியது என்ன? நாம் அனைவரும் கூறுவோம் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று. இப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது சகோதரர்களே. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே ஆல இம்ரான் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே கூறுகிறான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லாஹ். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான், நீங்கள் மனித குலத்துக்காக தேர்வு செய்யப்பட்ட சிறந்த உம்மத்தாக, சிறந்த சமூகமாக இருக்கிறீர்கள். ஏன்னா அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு நன்மை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். இதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த டைட்டில் தந்திருக்கிறான், ஹைர உம்மத், சிறந்த உம்மத் என்று.
மேலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், என் உம்மத்திலே கடைசியாக தோன்றியது, என் உம்மத் கடைசியில் தோன்றியது. எல்லா உம்மத்தை விட கடைசியாக வந்தது யார் என்றால் இந்த உம்மத்தை முஹம்மதியா. ஆனால் சொர்க்கத்திலே செல்லக்கூடிய முதல் நபராக இவர்கள் தான் இருப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியம் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், சிந்தித்து பாருங்க. அன்பானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொர்க்கம் 2 எட்டில் இருக்கிறது, 2 காலடியிலே இருக்கிறது, 2 பாத அடியிலே இருக்கிறது. எது? அதாவது முதலாவது, யார் தன்னுடைய முதல் பாதத்தை, தன்னுடைய நப்சின் மீது வைப்பார்களோ, தன்னுடைய நப்சின் மீது செலுத்துவார்களோ, மனோ இச்சையின்படி நடக்காமல் அல்லாஹ்வுடைய கட்டளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை சொன்னார்களோ அதன்படி யார் இத்தா செய்கிறார்களோ, இது ஒன்று. இரண்டாவது, இதன்படி யார் அமல் செய்கிறார்களோ அவருடைய அடுத்த பாதம் சொர்க்கத்திலே இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. யார் தன்னுடைய நஃப்ஸை கட்டுப்படுத்துகின்றார்களோ, மனோ இச்சையின்படி அமல் செய்யாமல் அல்லாஹ் எதையெல்லாம் சொன்னானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு இத்தா செய்ய சொன்னார்களோ அதன்படி அமல் செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு சொர்க்கம் என்பதை. அன்பானவர்களே, மேலும் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? இதற்கு முந்தி எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள், ரசூல்மார்கள் வந்தார்கள், தீர்க்க தரிசிகள் வந்தார்கள். அவர்கள் எல்லாம் மக்களை அல்லாஹ்வின் பால் அழைப்பார்கள், தாவாவுடைய அழைப்பு செய்வார்கள், அல்லாஹ்வின் பக்கம் வருமாறு கூவி கூவி அழைப்பார்கள். அவருடைய காலத்திலே அவர்கள் தாவா பணி செய்து கொண்டே இருப்பார்கள். இறுதியாக அவர்கள் வஃபாத்தாகி விடுவார்கள், மரணம் அடைந்து விடுவார்கள். வஃபாத்தாகி விட்டால் அந்த மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த நபிமார்களை, அந்த ரசூல்மார்களை கடவுளாக, கடவுளின் மகனாக, கடவுளின் அவதாரமாக ஆக்கிக் கொள்வார்கள்.
இப்படித்தான் நடந்தது. ஆனால் சகோதரர் சிந்தித்து பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா அழைப்பு பணி செய்த 23 ஆண்டுகள் தாவா அழைப்பு பணி செய்தார்கள். மக்களை அல்லாஹ்வின் பால் அழைத்தார்கள். கடைசியாக சொல்லிவிட்டு சென்றார்கள், என்னை கடவுளுடைய அந்தஸ்துக்கு உயர்த்தாதீர்கள், என்னை அந்த அளவுக்கு புகழாதீர்கள். அப்படி சொல்வதாக இருந்தால், அப்படி கூற வேண்டும் என்றால், அப்துஹு வ ரசூலுஹு, நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், இது மட்டும் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு என்றால் மக்கள் மத்தியிலே, சமூகத்துக்கு மத்தியிலே மிக மிக தெளிவுபடுத்தினார்கள், எனக்கு பிறகு என்னை கடவுளாக ஆக்காதீர்கள். சகோதரர் சிந்தித்து பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நபியாக வந்தார்கள், மக்கள் மத்தியிலே தாவா அழைப்பு பணி செய்தார்கள். அவருடைய வஃபாத்துக்கு பிறகு அவரை கடவுளாக ஆக்கினார்கள், கடவுளுடைய குமாரன் என்று சொல்லிவிட்டார்கள். அதே போல உசைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியாக வந்தார்கள், மக்களுக்கு தாவா அழைப்பு பணி செய்தார்கள். அவருடைய வஃபாத்துக்கு பிறகு கடவுளுடைய மகன் என்று சொல்லிவிட்டார்கள். மற்ற நபிமார்களை கடவுளுடைய அவதாரம் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த விஷயத்திலே மிகப்பெரிய ஒரு சாதனை எது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துடைய நேரத்திலே மக்களிடம் சொன்ன வார்த்தை, ஓ மக்களே, என்னுடைய சமாதியை, என்னுடைய கபரை வணங்கும் இடமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். இந்த விஷயத்திலே நீங்க தெளிவு பெற வேண்டும் என்பதை எச்சரிக்கை செய்தார்கள். இன்று வரை அதை அனைத்து முஸ்லிம்கள் கடைபிடித்து வருகிறார்கள். இது அல்லாஹ்வின் தூதருக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. அவர்கள் இந்த உலகத்தில் எதன் நோக்கத்திற்காக வந்தார்களோ, எந்த விஷயத்திற்காக வந்தார்களோ, அதிலே அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். இது தான் மகத்தான் வெற்றி சகோதரர்களே. கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரை மேலும் பாருங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கூறுகிறான், சபா என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 28வது வசனம், வமா அர்சல்நாக இல்லா காஃபத லின்னாஸ் பஷீரன் வ நதீரா வலாகின் அக்ஸரன் நாஸி லா யஅலமூன். அல்லாஹ் சொல்றான், மனிதர்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்கள் அனைவருக்கும் நற்செய்தி கூறுபவராக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராக நான் அனுப்பியிருக்கிறேன். பாருங்க, இதற்கு முன் எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள், எத்தனையோ ரசூல்மார்கள் வந்தார்கள், லட்சக்கணக்கான நபிமார்கள் வந்தார்கள். அவருடைய வேலைகள் என்ன? அந்த சமூகத்துக்கு வருவாங்க, தாவா அழைப்பு பணி செய்வாங்க, அதை முடிச்சுன்னா அதோடு முடிஞ்சு ஷரியத்.
சில சமூகத்துக்கும் சில இடத்திற்கும் சில மக்களுக்கு மட்டும் தான் நபிமார்கள் வந்திருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு என்ன தெரியுமா? மனித குலம் அனைத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டவர்கள் தான் அல்லாஹ்வின் தூதர். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பாருங்க, அவருடைய சமூகத்துக்கு மட்டும்தான் அவர் நபியாக வந்தார். அதே போல சாலி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சமூக கூட்டத்தாருக்கு மட்டும்தான் நபியாக வந்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மதீன் எனும் கூட்டத்தாருக்கு நபியாக வந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்ரேலுடைய சந்ததிக்காக நபியாக வந்தார்கள். ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் மனித குலத்திற்கும் 1400 ஆண்டுகளிலிருந்து கியாமத் நாள் வரை, உலகம் முடியும் நாள் வரை அவர்கள் தான் நபி நமக்கு, அவர்கள் தான் ரசூல். இதன் மீது ஈமான் கொள்வது நம் மீது கடமையாக இருக்கிறது, நம் மீது அவசியமாக இருக்கிறது. சகோதரர்களே, இந்த சிறப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் தான் தந்தார். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க அன்பானவர்களே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி 1400 ஆண்டுகள் ஆயிடுச்சு. உலகெங்கும் இன்றும் கூட உலகெங்கும் ட்ரெண்டாக முகம்மது என்பது யார், அவருடைய வாழ்க்கை என்ன, முகம்மது எதை போதித்தார் என்று உலகமும் சகோதரர்களை இன்று தேடிக்கொண்டிருக்கிறது. முகம்மது என்ற மாமனிதர் யார் என்று. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை பெற்றவர்கள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல அன்பானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய விஷயத்திலே வானங்கள் உடைந்து போனாலும், பூமிகள் வெடித்தாலும், கியாமத் நாள் திடீரென்று வந்தாலும், சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் உடைந்து விழுந்தாலும், கடைசி வரை நமக்கு நபி யார் என்றால், நமக்கு தூதர் யார் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இதன் மீது யார் ஈமான் கொள்கிறார்களோ, இதன் அகீதா மீது ஈமான் கொள்பவர்கள், இதனுடைய நம்பிக்கை யார் வைக்கிறார்களோ அவர்கள் தான் முஸ்லிம். இல்லை என்று சொன்னால் முஸ்லிம் கிடையாது. இந்த சிறப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் தான் தந்திருக்கிறார். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, ஒரு பால் விற்பனையாளர் அவர் என்ன செய்யறாருன்னா, பால்ல தண்ணீர் கலந்த பிறகு, ஒரு பால் விற்பனையாளர் பால்ல தண்ணீர் கலந்த பிறகு மிச்சம் இருந்த தண்ணீர் இருக்குல்ல, அதை என்ன செய்யறாருன்னா உட்கார்ந்து தலையில துணி போட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லிட்டு குடிக்கிறார். பக்கத்தில் இருக்கிறவர் பார்த்தாரு, என்னப்பா என்னங்க பார்க்குறீங்க, வித்தியாசமா பார்க்குறீங்க? இல்லப்பா, பாலில் தண்ணி கலந்த, அது மிச்சம் இருந்த தண்ணி உட்கார்ந்து சுன்னத்து முறையில் குடிக்கிற, அந்த வித்தியாசத்தை பார்க்குறேன், அதுல என்ன இதுல என்ன, இதுல பின்பற்றுறீங்க சுன்னத்தை, அதுல பின்பற்ற மாட்டீங்க. சகோதரர்களே, இந்த காட்சியை பார்த்து ஷைத்தானை வியந்து போனானா, ஷைத்தான் ஆச்சரியப்பட்டானா, நான் இவனை நினைச்சிருந்தா இவன் என்னுடைய சிஷ்யர்னு சொல்லிட்டு, ஆனா இவன் எனக்கு குருவா இருக்கிறான். ஒரே நேரத்துல பாவத்தை செய்து அடுத்த செகண்டே இவன் இந்த அளவுக்கு சுன்னத்தை பின்பற்றுகிறான் என்று சொன்னால் சகோதரர் சிந்தித்து பாருங்கள், அவன் சுன்னத் பின்பற்றவன் நோக்குமா இல்ல பழக்கத்தை அவன் செய்கிறானா? எத்தனையோ மனிதர்களை நாம் பார்ப்போம், பள்ளிவாசல் வருவாங்க, தொழுவாங்க, 5 வேளை தொழுகை பேணுதலாக தொழுவார்கள், தஹஜ்ஜத் தொழுகை தொழுவார்கள், நல்ல அனைத்து விஷயங்களை செய்வார்கள். ஆனால் அந்த பள்ளிவாசலை விட்டு மஸ்ஜிதை விட்டு வெளியே போனான்னு வச்சுங்களேன், அவருடைய முஆமலாத், கொடுக்கல் வாங்கல், முஆஷராத், அவருடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் அப்படி உல்டாவா இருக்கும், ஷரியத்துக்கு மாற்றமாக இருக்கும், ஷரியத்துக்கு உல்டாவாக இருக்கும். சகோதரர்களே, இங்கே இபாதத் செய்கிறான், பள்ளிவாசலுடைய அடுத்த ஸ்டெப் வச்சா அப்படியே மாறுகிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? பள்ளிவாசல் நாம் இபாதத் செய்கிறோமா அல்லது பழக்கத்தில் அவன் தொழுதுட்டு போறோமா? பழக்கம் வழக்கம் என்பது வேறு, இபாதத் என்பது வேறு. இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக சகோதரர் மக்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு பாவங்கள் தவறுகள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா பள்ளிவாசல் தொழுதுதான் தொழுதுட்டே இருக்கான். இந்த மாதிரி இபாதத்தை பார்த்து சைத்தானை வியந்து போகிறான் என்று சொன்னால் சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு தவறை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சைத்தான் யாருங்க? சாதாரண ஆள் அல்ல, வானவர்களுக்கெல்லாம் பேராசிரியராக இருந்தவன், வானவர்களுக்கே பாடம் எடுத்தவன். சைத்தான் இபாதத் செய்த போல அல்லாஹ்வுக்கு உலகத்தில் வேறு யாரும் செய்யல. அந்த அளவுக்கு சைத்தான் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்தான், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் இருந்தான். ஃபரிஸ்தா வானவர்களுடைய அந்தஸ்து அதிகமாக கொடுத்து வச்சிருந்தான். ஒரே ஒரு கிபிரின் காரணமாகத்தான் அவன் தூக்கி வீசி எறியப்பட்டான். அந்த ஷைத்தானே இந்த மனிதனை பார்த்து ஆச்சரியப்படுகிறானா, இபாதத் இப்படி செய்யறான், வெளியே வந்து அப்படி மாறுறானே.
எனவே சகோதரர்களே, நாம் இபாதத் செய்தால் நம்முடைய இபாதத்தை அசர் இருக்கின்றது, நாம் பள்ளியுடைய வெளியே போனாலும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெற முடியும். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ்வின் கட்டளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தாஅத் செய்தால்தான் நாம் இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியும், மறுமையில் வெற்றி பெற முடியும். எனவே அன்பானவர்களே, அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்துருவானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.